தொலைந்து போன முக்கிய வரலாறுகள் அம்பலம். தென்காசி மாவட்டத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் அதிகாரப்பூர்வ சின்னமான சங்கு. வரலாற்று கற்கள் என்ன சொல்கிறது வாருங்கள் பார்க்கலாம்.
வணக்கம் மக்களே, ஒரு பிரம்மாண்டமான செய்தியை தான் எட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம இங்க இருக்கோம்னா தென்காசி மாவட்டம் சாம்பூருங்கிற ஊர்ல தான் இருக்கோம். அது என்னடா பிரமாதமான செய்தின்னு பாத்தீங்கன்னா, இங்க பாருங்க, முன்னோர் காலத்துல திருவிதாங்கூர் சமஸ்தானத்தோட எல்கை பகுதியான சாம்பவர் வடகரைக்கு வந்திருக்காங்க. அந்த கல்லு தாங்க பாருங்க, அப்படியே நான் உங்களுக்கு தெளிவா காமிக்கிறேன். மேல ஒரு சங்கு போட்டுக்கிட்டாங்க.
அந்த சங்குக்கு கீழே திருவிதாங்கூர் சமஸ்தானம் எல்லை கல்லுண்டு தெளிவா தமிழ்ல எழுதியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு முதல் ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் அரசாண்ட மார்த்தாண்ட வர்மா என்ற அரசரால் இதெல்லாம் அமைக்கப்பட்டது என்று வரலாறு சொல்லுது.
இப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்த கல் அங்க மேல இருக்கு. இரண்டாவது கல் அது சில அடி தூரத்திலேயே வச்சிருக்காங்க. இதுவும் அதே மாதிரிக்கு எழுதப்பட்டிருக்கு, திருவிதாங்கூர் சமஸ்தானத்தோட எல்லைன்னு சொல்லி.
இன்னும் நாலு கற்கள் இருப்பதை உங்களுக்கு காமிக்கிறேன். மூன்றாவது கல்லானது சுடுகாட்டுக்கு உள்ள முதல் கொட்டகைக்கு பக்கத்துல இருக்குன்னு சொன்னாங்க. நாங்க போய் பார்க்கும்போது அந்த கல் இருந்த இடம் ஃபுல்லா மண் மேடா இருந்தது, கல்லையே காணோம். அதனால அந்த கல்லை எங்களால பார்க்க முடியாம போயிட்டு அதுக்கப்புறமா சாம்பவர் வடகரையில பிரபல குளமான வண்ணாங்குளத்துக்கு மேற்கு பகுதியில இரண்டு கற்கள் இருக்கு சொன்னாங்க. அங்கேயே நாங்க போனோம். ஆனா அந்த கல்லானது சாய்ந்து கிடந்து செடி கொடிகளால படர்ந்து கிடந்தது. ஆனாலும் செடி கொடிகளை நாங்க விலக்கி அதையும் பார்த்தோம். திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் மன்னர் ஆட்சியின் போது குறிப்பா கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதையும், திருநெல்வேலி மாவட்டத்துல சில பகுதிகளையும், இப்போ இருக்கிற தென்காசி மாவட்டத்துல சில பகுதிகளையும் அந்த அரசர்கள் தான் ஆண்டுகிட்டு இருந்தாங்க. அதோட எல்லை கற்கள் தான் இதெல்லாம். இந்த கல்லை கூட அதே மாதிரி திருவிதாங்கூர் சமஸ்தானம் எல்லை கல்லுன்னு தான் எழுதியிருக்கு. இந்த கல்லானது வயல் நிலங்களுக்கு ஒட்டி இருக்கு. அதனால கொஞ்சம் சிரமப்பட்டு தான் எழுத வேண்டியிருக்கு.
ஆஹ் இந்த கல்லு நம்ம இப்போ பார்த்த கல்லுக்கு தெற்கு புறமா இருக்கு. இந்த கல்லை அதே மாதிரிக்கு தான் திருவிதாங்கூர் சமஸ்தானம் எல்கை கல்லுன்னு அப்படி எழுதி வச்சிருக்கு, பார்த்துக்கோங்க.
அடுத்த கல்லானது சாம்பவர் வடகரையோட எல்லையில் அமைஞ்சிருக்க உசிலங்குண்டு குளத்து பக்கத்துல மல்லாக்க குப்புற கிடந்ததுங்க. அதை கஷ்டப்பட்டு தான் திருப்பி எங்களால பார்க்க முடிஞ்சது. ஓகே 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 ஓகே. இந்த கல் மேலே அதே போல திருவிதாங்கூர் சமஸ்தானம் எல்லை கல்லுண்டு தெளிவா இருந்தாங்க. சாம்பவர் வடகரையோட ஒரிஜினல் நேமே சாம்பூர் வடகரான்னு தான் மேப்லயே போட்டிருக்காங்க. காலப்போக்கில் அதோட பெயரும் மாறிட்டு. நீங்க இது போல எங்கேயும் கற்களை பார்த்தீங்கன்னா மறக்காம நமக்கு சொல்லுங்க. நன்றி மக்களே.